விவர்ஸ், அகில உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரிகின்றதா?
வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் திரையுலக நாயகர், கலை உலக நாயகர், மக்கள் நடிகர், மகா நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 116வது திரைப்படம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு. 1972ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் நல்ல நேரம் திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ஜீவராசிகளை வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படங்களில் ரிலீஸான நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குக்கு வருகை தந்து மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 116வது திரைப்படம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நல்ல நேரம் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த மாபெரும் வெற்றி திரைப்படமான நல்ல நேரம் திரைப்படம் ஏப்ரல் 15 செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் தூத்துக்குடி சத்யா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நல்ல நேரம் திரைப்படம். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் நல்ல நேரம் திரைப்படத்தினை ஏப்ரல் 15 செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளர், சத்யா திரையரங்கு பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல நேரம் திரைப்படத்தினை திரையிட்டதற்கு தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளருக்கு நல்ல நேரம் திரைப்படத்தின் 53ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்யா திரையரங்கு உரிமையாளருக்கு மற்றும் அனைவருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி நகரங்களில் அமைந்திருக்கும் திரையரங்குகளில் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி நகரங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலரபிஷேகம் பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினில் வெளியும் உள்ளம் ஆரவாரம் செய்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் புகழுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் ஆரவாரம் செய்து வரும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நகரங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் நல்ல நேரம் திரைப்படத்தின் 53ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி மாநகரில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் நல்ல நேரம் திரைப்படத்தின் 53ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், இவர் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக நல்ல நேரம் திரைப்படத்தின் 53ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை இதுவரையிலும் வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்து அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.
கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதேன்? கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதேன்?
மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதேன்? மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதேன்?
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.